முறைகேடா பதிவு செஞ்ச நிலத்தை மீட்கிறதுக்காக போராடி வரக்கூடிய முதியவர் ஒருத்தர் தான் கொடுத்த மனுக்களை மாலையா அணிஞ்சு வந்து கவனத்தை ஈர்த்திருக்காரு. திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் நிலங்களையும் மிரட்டி பிடுங்குறதும் முறைகேடா பதிவு செய்யறதும் சர்வ சாதாரணமா நடக்குது அப்படின்னு மக்கள் கிட்ட ஒரு கருத்து இருக்கு. இதை நிரூபிக்கிற வகையில திருவண்ணாமலை பக்கத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. திருவண்ணாமலை பக்கத்துல இருக்கக்கூடிய தேனிமலை பகுதியை சேர்ந்த ஏழுமலை அப்படின்றவரு ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்து தான் உடல் முழுவதுமா தான் வழங்கிய மனுக்களை மாலையா போட்டுட்டு வந்திருக்காரு. தன்னுடைய விவசாய நிலம் முறைகேடா பதிவு செய்யப்பட்டிருக்கதை அவர் குற்றம் சாட்டியிருக்காரு. அந்த நிலத்தை மீட்டு தன்னோட பேருக்கு பட்டா மாற்றம் செஞ்சு தரணும் அப்படின்னு பல வருஷமா போராடிட்டு வர்றதாகவும் ஆட்சியாளர்கள் அதனை கண்டுக்காம இருக்காங்க அப்படின்னு குற்றம் சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து தான் வழங்கிய மனுக்களை மாலையா அணிஞ்சு வந்ததா அவர் தெரிவிச்சிருக்காரு. இதை பார்த்துட்டு இருந்த பொதுமக்கள் அதெல்லாம் சரி, யார்கிட்ட போய் இவருக்கு மனு கொடுக்கணும் அப்படின்றது தெரியல அப்படின்னு காத்தோட காத்தா முணுமுணுத்திருக்காங்க.